Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். வாசியோகத்தை குறித்ததான ஒரு விஷயம். வாசியோகத்தை எப்படி உருவாக்குவது, எது வாசி, அதுக்கப்புறம் வாசியோக குரு யாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். இதை நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்முடைய அகத்தியர் சொன்னதும் திருமூலர் சொன்னதையும் நாம் சரியாக கணக்கிட்டு பார்த்தாதான் நாம் அந்த விஷயத்தை புரிஞ்சுக்க முடியும். அதாவது இந்த மாத்திரைய அளவு பல பேருக்கு ஒரு குழப்பம் இருக்குது. என்ன சொல்லுவாங்கன்னா, திருமூலர் பாடல் 567 வச்சுக்கிட்டு காலக்கணக்கு 16 64 32 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது தப்பா கரெக்டா அப்படின்னு சொல்லி நம்முடைய திருமூலரும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு முன்னாடி அகத்தியர் எழுதின அந்தரங்க தீட்சா விதி பாடல் 346வது பாடல்ல, வாரான பிரணாய வாசி கேளு வகையாக வகையான பூரகமே 32, ஆறான கும்பமே 64, அடவான ரேசகமே 16 கூறான மாத்திரையின் வகையெல்லாம் குறிப்பாக அறிந்து கொள்ளு மாத்திரை சொல்வேன், தாரான தலை சுத்தி நொடித்தப்பா சமுசயங்கள் ஒன்றுமில்லை மாத்திரையும் ஒன்றே. ரொம்ப அற்புதமான பாடல். அடுத்தது என்னன்னா, இவருடைய விளக்கம் என்ன சொல்றாருன்னா, சரியா பிராணாயாம வாசி அப்படின்னா எது கேள், நான் சொல்றதை கேள். மூச்சைய 32 மாத்திரை கால அளவை உள்ள இழுத்து வகையான பூரகம் மூச்சுக்காத்த உள்ள நிறுத்தி அதில் உயிர் சக்தியை கிரகிச்சு தேவையான நேரம் அறுதல், அதாவது 64 மாத்திரை கும்பகம் எனப்படும். கையால் சுற்றி நெற்றி முன் பெருவிரல் மாற்றும் நடுவிரலால் நொடிக்கும் நேரம் ஏறக்குறைய ஒரு வினாடி ஆகும். இதைதான் பிராணாயம் செய்யும் பொழுது மனசுக்குள்ள 1 2 3 அப்படின்னு நடைமுறைக்கு சொல்லி வந்தது. அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, வாசியை அதை உருவாக்குவதையும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். காலக்கணக்கு 32 64 16 விகிதாச்சாரமே வாசியை உருவாக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறார். திருமூலர் 567வது பாடல்ல இந்த பிராணாயாமம் காலக்கணக்கை 16 64 32 அப்படின்னு வரையறைச்சு வச்சிருக்கிறார். இந்த பாடலை விளக்கியும் சொல்லியிருக்காங்க. பல சித்தர்கள் இதை மறைப்பாகவும் முன் பின்னாகவும் சொல்லி இருக்கிறாங்க. அப்போ ஒரு சொல்லுக்கு பல பொருட்கள் இருக்கும். அறிவுடையோர் நெறியாளர் மட்டுமே அறிவதற்காக இதை சொல்லப்பட்டிருக்கிற மறைவுறலாம். திருமூல திருமணி மந்திரம் 568வது பாடலில் ஏறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால் ஆறுதல் கும்பகம் 64 ஊறுதல் 32 ரேசகம் மாறுதல் ஒன்றின் கண் வஞ்சகமாமே அப்படின்னு சொல்றார். மேலோட்டமா வாமம் என்பதன் பொருளை பார்க்காமல் அதிரேசகம் என்பதையும் கவனிக்காமல் பலரும் தவறாக அதை தப்பா சொல்றாங்க இன்னைக்கு நிறைய பேர். இந்த பாடலுடைய மறைப்பை குறித்து நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த பாடலை பல பேர் பாடியிருக்காங்க, பல பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய மறைப்பு, மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த ஆறுதல் கும்பகம் அப்படின்னா, இந்த ஆறுதல் கும்பகம், ஆறுதல் கும்பம் 64, அதாவது இந்த வரியில மறைப்பு அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. அடுத்தது மாறுதல் ஒன்றின் கண் வஞ்சகமாமே, இதுலயும் எந்த மறைப்பும் கிடையாது. ஏறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால், இந்த வாமம் என்ற சொல் எதிரிடை அப்படின்ற ஒரு பொருளை குறிக்கிறது என்பதாகும். அப்ப ஏறுதல் பூரகம் ஈரெட்டு என்பது எதிரிடையான ஒரு பொருளை உடையது. அப்ப ஊறுதல் 32 ரேசகம் என்பதை நாம பிரிச்சோம் அப்படின்னா, ஊறுதல் 32 கூட்டல் அதிரேசகம் என அந்த பொருள்படும். ஏறுதல் பூரகம் இரட்டு வாமத்தால் is equal to 16 எதிரிடை என்பது ஊறுதல் 32 ஏறுதல் பூரகம் ஊறுதல் 32. இதன் பொருள் ஊர்வது போன்ற மெதுவா மூச்சை இழுக்கிறோம். அதாவது 32 மாத்திரை கொண்ட பூரகம் அதிரேசகம் ஈரெட்டு விரைவான வெளியிடக்கூடிய அந்த மூச்சு 16 மாத்திரை கொண்ட ரேசகம் விரைவாக நடக்கணும். அதனா அதிரேசகம் அப்படின்னு சொல்றாங்க. ஊறுதல் என்பது மெதுவா செல்லுதல். இதுதான் இது ரேசகத்திற்கு பொருந்தாது. இந்த பாடலுடைய முழு பொருளை பார்க்கலாம். ஊர்வது போன்ற மெதுவா உள்ளே இழுத்து அந்த மூச்சு காத்த 32 மாத்திரை கொண்ட அந்த பூரகமாகும். அப்ப கழிவு அகற்ற உள்ள 16 மாத்திரைகள் நிறுத்தி காற்று கும்பகம் எனப்படும். விரைவாக வெளியேற்றப்படும் அந்த காத்து அதிரேசகம் 16 நொடிகள் கொண்டது. அப்ப வலது நாசி வழியே காத்த உள்ள இழுத்து கும்பகம் செய்த பின் இடது நாசி வழியே வெளியிடுவது சூரிய வஞ்சகம் அப்படின்னு அழைக்கப்படும்.
இடது நாசி வழியே காத்த உள்ள இழுத்து கும்பகம் செய்த பின் வலது நாசி வழியே வெளியிடுவதுதான் சந்திர வஞ்சகம். இந்த செய்முறை எக்ஸாம்பிள் 32 64 16 என்ற விகிதாச்சாரமே வாசியோக பிராணாயமம். இதை யார் கரெக்டா செய்யறாங்களோ அவர்கள் மரணத்தை வென்றே தீர்வார்கள் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை. திருமூல திருமந்திரம் 571வது பாடல்ல ஏற்றி இறக்கி இரு காலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாரில்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர்க்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே. 32 64 16 என்ற அந்த காலக்கணக்குப்படி வாசி உருவாக்குபவர் இல்லை. சூரியகலையில் வாசி உருவாக்கி 7 தளங்களில் ஒவ்வொன்றாக மேலே ஏறி அதற்கு பின் சந்திரகலையில் ஒவ்வொன்று தளமாக இறக்கும் போது 2 கலைகளிலும் பூரிக்க முடியும். இதை போலதான் காலக்கணக்கோடு நாம செஞ்சோம் அப்படின்னா மரணத்தை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்முடைய திருமூலர் தன்னுடைய பாடல்ல தெளிவாக சொல்லியிருக்கிறார். இதை நம்ம பயிற்சியின் முயற்சியின் மூலமாக நாம தெரிஞ்சுக்க முடியும். சரி, இப்போ அந்த காலக்கணக்கு எப்படி நிர்ணயம் பண்ணி எப்படி அதை கரெக்டாக பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். சிரமமே இல்லாமல் 2 நாசிகள் வழியாக மூச்சை உள்ளிழுக்கும் வர 1 2 என்று மனசுக்குள்ளே நம்ம என்னன்னா இதுவே பூரக நேரம். சிரமம் இல்லாமல் மூச்சையை உள்ள நேரத்தை நிறுத்தி 1 2 3 4 5 அப்படின்னு நம்ம எண்ணலாம். இதுவே இங்கே நம்மளுக்குள்ள கும்பக நேரம். அதுக்கு பின் மூச்சை வெளியிடும் போது 1 2 3 4 மனசுக்குள்ளே கணக்கிட்டு நம்ம வந்து வச்சுக்கலாம். இது ரேசக நேரம். இது நம்முடைய இயற்கையான பிராண இயக்க உச்சம். அதன் பின் வாசிய பிராணாயமத்தை அந்த அதோடைய இடத்த வடிவமைப்போம். நாம இந்த இயற்கை பிராணாயாமத்தை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா 9 15 3 அப்படின்னு 8 16 4 அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் ஒன்று, இந்த கும்பகம் கற்றுக்கும் போது மட்டும் போய் குருக்கிட்ட போய் கற்றுக்குங்க. இது என்னுடைய அனுபவம். அது ஏன் எப்படி ஆச்சுன்னு சொல்லி நான் போன வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ அடுத்த ஒரு கேள்வி என்னன்னா, யாருப்பா வாசியோக குரு? இன்னைக்கு தெருவுக்கு தெருவுக்கு வாசியோகி வந்துட்டான். மொபைலில் நம்ம ஜஸ்ட்டு ஏதாவது ஒன்று எடுத்து பார்த்தோம் அப்படின்னு நினச்சிங்களேன், அதில் அட்வர்டைஸ்மெண்ட் வருது, வாசி யோகம் சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி. சரி, உங்கள் வாழ்க்கையில் வந்து எல்லா பண கஷ்டம், அது கஷ்டம், இந்த கஷ்டம் எல்லாம் போய்ட்டு வாசி யோகத்தை கற்றுக்கினா அப்படின்னு ஒரு மண்ணும் போகாது. அதுக்கு எதுக்கு அதுக்கு எதுக்கு எதுக்கு சம்மந்தமே இல்லையா அது. சரி, அப்போ வாசியோக குரு யார் அப்படின்னது, இதை என் வாழ்க்கையில் நான் அனுபவித்தேன். இப்போ நான் பாடலை இப்போ பாட போகிறேன். அந்த பாடலை என் வாழ்க்கையில் நேரில் நான் பார்த்தேன், அனுபவித்த ஒருத்தர்.
அகத்தியர் சௌமிய சகாரம் பாடல் 1065வது பாடல்ல, வாசியொன்று இடகலையில் பூரகம்தான் 2 வரிசையுள்ள சுழுமுனையில் கும்பகம்தான் 4 தேசி என்ற பிங்கலையில் ரேசம்தான் 1 அப்படின்னு சொல்லி அகத்தியர் சொல்றார். இதை நான் நேர்ல பார்த்தேன் என் வாழ்க்கையில. என் கண்ணுக்கு நேராக பார்த்தேன். எனக்கு சொல்லி கொடுத்ததே அவர் தான். எனக்கு வரல, அதனால கையை வச்சு சொல்லி கொடுத்தாரு. ஆனால் அவர் எப்படி பண்ணாருன்னா, மூக்கில் கைகளை வைக்காமல் வலது நாசி வழியா 32 வினாடி மூச்சை இழுத்து 64 நொடியே உள்ள நிறுத்தி 16 வினாடிகள்ல வெளியிடும் கூடிய வல்லவர் எவரோ அவரே யோக குரு, அவரே வாசி குருவானவர். இவரை என்னுடைய வாழ்க்கையை நான் சந்தித்தேன். அவர் பேர் சாமணன், அவரை பேரை வந்து சாமிக்கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அவரை நேரில் பார்த்து பல வருடங்கள் அவர் கூட இருந்து, ஒரே குருவாக அவர் கூட இருந்து, கற்றுக்கிட்டு நானும் பயிற்சியில் இருந்துட்டு தான் இருக்கிறேன் இப்போ வரைக்கும். ஏன்னா நல்ல குரு கிட்ட போகணும், யாருன்னு தெரியல. இன்னைக்கு நிறைய பேர் வந்து குரு குரு வாசி யோகத்துக்கு நான் தான் குரு, நான் தான் குரு, நான் தான் குரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வாசி யோகம் பண்ணணும்னா போய் டெஸ்ட் பண்ணுங்க போய் குருவை. ஏன்னா குரு இப்படி இதான். நான் ஒரு ஆள்கிட்ட வந்து என்ன பண்ணேன்னா, வாசி யோகம் போய் கற்றுக்க போனேன் சின்ன வயசுலேயே, எல்லாம் ஒரு தேடுதல்ல. அப்போ கற்றுக்கும் போது அவர் என்ன பண்ணார்னா, இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த ஒரு முறை ஃபஸ்ட்டு 32 அந்த ஒரு பாடலுடைய தன்மையை நம்ம புரிஞ்சு செய்யணும். 32 தான் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஆனால் ஆரம்பத்தில் அவர் என்ன சொல்லி கொடுத்தார், 16 64 32 அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. ஆனால் கும்பகம் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அது எனக்கு நிறைய பாதிப்பை ஏற்படுத்த ஆரம்பிச்சிடுச்சு. எனக்கு நிறைய எப்படி உள்ள நிறுத்தணும் என்பது ஒரு டெக்னிக்கு. அந்த டெக்னிக்கை நம்ம டெக்னிக்கை அறிஞ்சு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் டெக்னிக்கில் வல்லவராக இருக்கக்கூடியவங்கக்கிட்ட தான் போய் கற்றுக்கணும். அதுவும் கைகளை மூக்கில் வைக்காம மூச்சு காத்த இந்த பக்கமும் அந்த பக்கமும் கலைமாறல் வித்தை எவன் ஒரு மன்னிக்கவும் எவர் ஒருவருக்கு தெரிந்ததோ அவரே வாசி யோக குரு. இது என்ன அனுபவம், நான் வாழ்க்கையில கண் கூட பார்த்து வியந்து போயிருக்கேன். என் குரு அப்படியே மூச்சை ஒரே நேரத்தில் இந்த பக்கத்துல இந்த பக்கம் செஞ்சு முடிச்சு டக்குன்னு அந்த பக்கம் மாற்றுவார், அந்த பக்கத்தில் செஞ்சு முடிச்சு இந்த பக்கம் மாற்றுவார். அவ்வளோ ஒரு அற்புதமானவர். நான் வாழ்க்கையில அனுபவித்தேன். அதாவது அந்த 64க்கு போய் நின்ன உடனே கும்பகம் பண்ணும்போது நாசிலேருந்து ரெண்டு பக்கமும் மூச்சு காற்று வெளியில் வரும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மூச்சு காற்றை மாற்றி இந்த பக்கம் வெளியிடுவார், இடது நாசியில் வெளியிடுவார். அற்புதமான வல்லவர். ஆச்சரியமாக இருக்கும் என் வாழ்க்கையில் நான் அனுபவித்தேன். ஓகே, ஸோ என் வாழ்க்கையில் வந்து நான் அனுபவிச்சதுனால அந்த அனுபவத்தும் கூட பயணிக்கிறேன். இந்த மாதிரியான ஒருத்தவங்க தான் உண்மையான குரு, வாசியுகத்துக்கான தகுதியானவர், வேறு யாரும் கிடையாது. அதை நம்முடைய அகத்திய சௌமிய சகாரத்தில் 1065 பாடலில் நம்முடைய அகத்தியர் சொல்லிட்டார் தெளிவா, இவங்கிட்ட போ, வேற எவங்கிட்டையும் போகாதுன்னு சொல்லிக்கிறார்.
Okay, thank you very much. அடுத்த பதிவில் வேற ஒரு தகவலுடன் பார்க்கலாம். மறக்காமல் வீடியோவை Subscribe பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதான் வாசியோகத்தோட உண்மையான சில விஷயங்கள். வாசியோகத்தை எப்படி செய்கிறது என்ன வீடியோஸில் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். நீங்கள் வாசியோகத்தை கற்றுக்குங்க, தினமும் செய்யுங்க, அற்புதமான பலனை பயிற்சி செய்யுங்க. மறக்காமல் பயிற்சி செய்யுங்கள். Thank you very much. நன்றி.